வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற தலைப்பு ரொம்பவே சுவாரஸ்யமானது. மறுபிறவி. ஆமா, ஆயிரக்கணக்கான வருஷமா மனுஷங்க யோசிக்க வச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம். நம்ம உடம்பு அழிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஆன்மாவுக்கு என்ன ஆகும்? அது ஒரு புது பயணத்தை தொடங்குமா? வாங்க, இந்த மர்மமான ஆழமான விஷயத்தை பத்தி இன்னைக்கு நாம அலசி ஆராயலாம். உங்களுக்கு இது மாதிரி எப்பவாச்சும் தோணிருக்கா? ஒரு புது ஆளை பார்த்ததும் இவங்கள எங்கேயோ பார்த்திருக்கோமேன்னு ஒரு ஃபீல், இல்ல ஒரு புது இடத்துக்கு போனதும் இங்க நாம ஏற்கனவே வந்திருக்கோம்னு ஒரு உள்ளுணர்வு. இந்த மாதிரி விவரிக்க முடியாத உணர்வுகள் தான் நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த பழங்கால கருத்தோட ஆணி வேரே. ஒருவேளை இதெல்லாம் வெறும் தற்செயல் நிகழ்வு இல்லையோ? வாங்க, இந்த உணர்வுகளுக்கு பின்னால என்ன இருக்குன்னு ஆராய்வோம். நாம எதை பத்தி எல்லாம் பேச போறோம்னா, முதல்ல மறுபிறவினா என்னன்னு பாப்போம். அப்புறம் இது எப்படி உலகம் முழுக்க ஒரு நம்பிக்கையா இருக்கு, கர்மாவுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், இதுக்கு ஏதாவது அறிவியல் ஆதாரம் இருக்கா, கடைசியா ஏன் இந்த கருத்து இன்னைக்கு நம்மள ஈர்த்துட்டே இருக்குன்னு பார்க்க போறோம். சரி, முதல்ல அடிப்படையிலிருந்து ஆரம்பிப்போம். மறுபிறவின்னா என்ன? இது வெறும் ஆன்மா திரும்ப பிறக்கிறது மட்டும்தானா? இல்ல அதுக்குள்ள சில முக்கியமான தத்துவ வேறுபாடுகள் இருக்கு. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் மறுபிறவியோட மைய கருத்து. இத புனர்ஜென்மம், மறுபிறப்பு, இல்லனா ஆன்மா ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு போறதுன்னு சொல்லுவாங்க. சுருக்கமா, நம்ம உடல் அழிஞ்சாலும் நம்மளோட ஒரு பகுதி அதோட பயணத்தை தொடருது. ஆனா இங்க ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்து மதம், சமண மதத்துல எல்லாம் ஆத்மன்னு சொல்ற ஒரு நிரந்தரமான மாறாத ஆன்மா ஒரு உடல்ல இருந்து இன்னொன்னுக்கு போகுதுன்னு நம்புறாங்க. ஆனா பௌத்த மதத்துல அப்படி ஒரு நிரந்தரமான ஆன்மாங்கிற விஷயத்தையே ஏத்துக்கல. அவங்கள பொறுத்த வரைக்கும் உணர்வோட தொடர்ச்சி மட்டும்தான் இருக்கு. இதை எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு மெழுகுவர்த்தியிலிருந்து இன்னொரு மெழுகுவர்த்தியை ஏத்துற மாதிரி. நெருப்பு ஒண்ணுதான், ஆனா மெழுகுவர்த்தி வேற. இந்த நம்பிக்கை எல்லாம் கிழக்கு ஆசிய நாடுகள்ல மட்டும்தான் இருக்குன்னு நீங்க நினைச்சா கண்டிப்பா ஆச்சரியப்பட போறீங்க. இதோட வேர்கள் உலகம் முழுக்க வரலாறு நெடுக பரவி கிடக்கு. இந்த டைம்லைனை பாருங்களேன். இது வெறும் கிழக்குல மட்டும் இருக்கிற நம்பிக்கை கிடையாது. பண்டைய இந்திய வேதங்கள்ல ஆரம்பிச்சு நேரா கிரேக்க தத்துவஞானி பித்தாகரஸ், ஐரோப்பாவுல இருந்த செல்டிக் ட்ரூயிட்ஸ் வரைக்கும் இந்த கருத்து இருந்திருக்கு. ஏன் யூத மதத்தோட கபாலாலையும் இதுக்கு ஒரு வடிவம் இருக்கு. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு தேதிக்கு கூட ஐரோப்பாவிலையும் அமெரிக்காவிலையும் 5ல ஒருத்தர் மறுபிறவிய நம்புறாங்க. அப்போ பாருங்க, இது உண்மையிலேயே ஒரு உலகளாவிய நம்பிக்கை தான். இந்த பகவத்கீதை மேற்கோள் ஆன்மாவுக்கும் உடம்புக்கும் இருக்கிற உறவை ரொம்ப அழகா சொல்லுது. உடல்ங்கிறது ஆன்மா போட்டுக்கிற ஒரு சட்டை மாதிரி தான். சட்டை பழசானதும் ஆன்மா ஒரு புது சட்டையை தேடி போகுது. சரி, ஆன்மா பயணம் செய்யுதுன்னு வச்சுப்போம். ஆனா அந்த பயணத்தை எது இயக்குது? இந்த இடத்துலதான் கர்மாங்கிற ஒரு சக்தி வாய்ந்த கருத்து உள்ள வருது. இத மறுபிறப்பு சுழற்சியோட இன்ஜின்னு கூட சொல்லலாம். கர்மாவை பத்தி பேசும்போது பொதுவா ரெண்டு பார்வை இருக்கு. ஒண்ணு எல்லாருக்கும் தெரிஞ்சது, நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா கெட்டது நடக்குங்கிற ஒரு காஸ்மிக் ஜஸ்டிஸ் மாதிரி. இன்னொன்னு கொஞ்சம் ஆழமானது. அதன்படி நம்மளோட நிறைவேறாத ஆசைகளும் பற்றுதல்களும் தான் நம்மள திரும்ப திரும்ப பிறக்க வைக்குது. இதுல இருந்து விடுதலை அடையணும்னா கணக்கை நேர் செய்யறது முக்கியம் இல்ல, ஆசைகளை துறக்கிறது தான் முக்கியம்.
மகாபாரதத்துல வர்ற அம்பாவோட கதை இந்த ரெண்டாவது மாடலுக்கு ஒரு சூப்பர் உதாரணம். அவளோட மறுபிறப்புக்கு காரணம் அவளோட நல்லது கெட்டது இல்ல, பீஷ்மரை பழிவாங்கணுங்கிற அவளோட அந்த தீராத சக்தி வாய்ந்த ஆசை. அந்த ஆசை தான் அவளை அடுத்த பிறவிக்கு தள்ளுச்சு.
சரி, தத்துவத்தை விட்டுட்டு இப்ப அறிவியலுக்கு வருவோம். இப்ப இருக்கிற காலத்துல ஆராய்ச்சியாளர்கள் முற்பிறவி கதைகளை வெறும் நம்பிக்கையா மட்டும் பார்க்காம அதுல ஏதாவது உண்மை இருக்கான்னு அறிவியல் பூர்வமா ஆராய முயற்சி செஞ்சிருக்காங்க.
இதுல வர்ஜீனியா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த டாக்டர் இயான் ஸ்டீவன்சனோட ஆராய்ச்சி ரொம்ப முக்கியமானது. அவர் ஆயிரக்கணக்கான குழந்தைங்களை ஆய்வு செஞ்சிருக்கார். அந்த குழந்தைங்க அவங்களுக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பே இல்லாத முற்பிறவி விஷயங்களை, அதாவது பேரு, ஊரு, நடந்த சம்பவங்கள்னு எல்லாத்தையும் ரொம்ப துல்லியமா சொல்லியிருக்காங்க. இன்னும் ஆச்சரியமா, சில குழந்தைங்களோட உடம்புல இருந்த மச்சங்கள் அவங்க சொன்ன போன ஜென்மத்துல ஏற்பட்ட காயங்களோட ஒத்து போயிருக்கு. பொதுவா இந்த நினைவுகள்லாம் 6-7 வயசுல மறைஞ்சு போயிடுமா.
ஆனா இதுக்கு ஒரு எதிர்வாதமும் இருக்கு. கீத் அகஸ்டின் மாதிரி சந்தேகப்படுறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நினைவுகள்லாம் உண்மையிலே முற்பிறவில இருந்து வர்றதில்ல. மறுபிறவி நம்பிக்கை ரொம்ப ஆழமா இருக்கிற சமூகங்கள்ல அந்த கலாச்சாரத்தோட தாக்கத்தினாலேயே குழந்தைங்க இப்படி பேச ஆரம்பிக்கிறாங்கன்னு அவங்க வாதிடுறாங்க.
இந்த விஷயத்தை ஆராயறதுல ரெண்டு முக்கியமான வழிமுறைகள் இருக்கு. ஒன்னு ஹிப்னாசிஸ், அதாவது மனவசியம் செஞ்சு முற்பிறவி நினைவுகளை கொண்டு வர்றது. ஆனா அறிவியல் உலகம் இத ஒரு போலி அறிவியல்னு தான் பாக்குது. ஏன்னா இதுல நாமளா கற்பனை பண்ணிக்கவோ இல்ல தவறான நினைவுகளை உருவாக்கவோ நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னொன்னு இருக்கு, ஸ்டீவன்சன் செஞ்சாரே அந்த மாதிரி குழந்தைங்க தானா சொல்ற நினைவுகள். இது கொஞ்சம் நம்பகத்தன்மை வாய்ந்ததுன்னு சொல்றாங்க. ஆனா இதுலயும் சில சவால்கள் இருக்கதான் செய்யுது.
அறிவியல் ஆதாரங்கள் ஒரு பக்கம் விவாதத்துல இருந்தாலும், இந்த மறுபிறவிங்கிற கருத்து மட்டும் எப்படி ஆயிரக்கணக்கான வருஷமா மனுஷ மனசை விட்டு போகாம இருக்கு? அதுக்கு என்ன காரணம்? அப்படி என்ன ஒரு ஈர்ப்பு சக்தி அதுக்கு இருக்கு?
இதுக்கு மூணு முக்கியமான காரணங்கள் இருக்கு. முதல்ல, உலகத்துல நடக்கிற அநீதிக்கு இது ஒரு விளக்கத்தை கொடுக்குது. ரெண்டாவதா, வாழ்க்கையே ஆன்மாவுக்கான ஒரு பள்ளிக்கூடமா மாத்துது. ஒவ்வொரு பிறவியும் ஒரு புது பாடம். மூணாவதா, இது மரண பயத்தை குறைக்குது. சாவு ஒரு முடிவல்ல, அது ஒரு புது தொடக்கத்துக்கான வாசல்னு சொல்லுது.
இந்த மேற்கோள் அதை ரொம்ப அழகா சொல்லுது. பிறக்கும் போதே ஏன் ஒருத்தர் கஷ்டப்படணும், இன்னொருத்தர் வசதியா இருக்கணும்? இந்த கேள்விக்கு மறுபிறவி ஒரு தத்துவ ரீதியான பதில கொடுக்க முயற்சி பண்ணுது.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, மறுபிறவிங்கிறது ஒரு பழங்கால உலகளாவிய ஐடியா. அது கர்மாங்கிற விதியால இயக்கப்படுது. அது நம்மளோட அநீதி, ஆன்மா வளர்ச்சி, மரணம் பத்தின ஆழமான கேள்விகளுக்கு ஒரு பதிலா இருக்கு. அறிவியல் ஆதாரங்கள் இன்னும் விவாதத்துல இருந்தாலும் ஒரு தத்துவமா அதோட சக்தி இன்னிக்கும் குறையல.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை நான் யோசிக்க வைக்கிறேன். ஒருவேளை இந்த வாழ்க்கை மட்டுமே நம்மளோட கடைசி வாழ்க்கை இல்லைன்னா, இப்போ நீங்க வாழ்ற வாழ்க்கை, உங்களோட அனுபவங்கள், நீங்க கத்துக்கிற விஷயங்கள், இதெல்லாம் வச்சு உங்க ஆன்மாவோட அடுத்த கட்ட பயணத்துக்கு நீங்க எதை எடுத்துட்டு போவீங்க? யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.